ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி குரு பகவானின் ஆட்சி வீடு, அயனசயன போகசானம் மோட்சஸ்தானம், காலபுருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம். மீனராசிக்கு குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. தைரிய வீரிய காரியஸ்தானத்தில் இருக்கிறாரு. வீடியோ போட்டிருக்கிறோம். Bodhi Jothidamத்திலிருந்து குரு பயிற்சி பலன்கள் போட்டிருக்கிறேன். குரு ஒரு நல்ல இடத்துல இல்லை, 3ஆம் இடங்கிறது வந்து காரிய விற்கணும் தான், இருந்தாலும் நல்ல இடத்த பார்க்குறாரு. 3ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. நல்ல மனித வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான இடங்களை பார்க்குறதுனால அந்த இடங்கள்லாம் உங்களுக்கு வந்து வலுப்பெறும். குரு பார்க்க இடமெல்லாம் கோடி நன்மை. சரி நேயர்களே, இருந்த போதிலும் குரு பகவான் வந்து இப்போ அஸ்தமனம் ஆயிட்டார். பயிற்சியாகி 2 நாள் கழித்து உடனே அஸ்தமனம் ஆயிட்டார். 1ஆம் தேதி பயிற்சியானார், மே 1 சித்திரை 18. ஆனால் மே 3 சித்திரை 20ஆம் தேதி அஸ்தமனம் அடைஞ்சிட்டார். இப்போ வந்து அஸ்தமன நிலையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு 3ஆம் இடத்துல ரிஷபத்தில் பகமைத்தன்மை பெற்று இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் அஸ்தமனம் அடைஞ்சது நல்ல அமைப்பு இல்லை, ராசிக்கு நல்ல அமைப்பு இல்லை, உங்களுக்கு நல்ல அமைப்பு இல்லை. ராசிநாதன் வந்து மனதையும் உடலையும் குறிக்கிறவர். அதனால் மனதாலும் உடலாலும் சில டிஸ்டர்பன்ஸு, சில அசௌகரியத்துக்கு உட்பட்டிருக்கிறீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் குரு சரியில்லாதவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், சரியா? அதுபோக உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து 10 குடைவன், 1 10 குடைவன், கர்மஸ்தானாதிபதி அவர் தான், தொழிலுக்கும் அவர் தான் வருவார். ஸோ தொழில் சார்ந்த விஷயங்களிலும் சில பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக குரு சம்மந்தப்பட்ட தொழில்கள், கொடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸ், மஞ்சள் நிற பொருட்கள், ஏற்றுமதி இறக்குமதி, பணம் சம்மந்தப்பட்டது, பேங்கிங், அரசு கருவூலம், நிதி மேலாண்மை, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம், சரியா? பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் கொடுப்பாரு, சில உடன்பாடு இருக்காது. குரு பகவான் வந்து மே 3 அஸ்தமனமாகி ஜூன் 2ஆம் தேதி நிவர்த்தி ஆறாரு. அஸ்தமனத்திலேருந்து வெளியே உதயமாறாரு. மேற்கு அஸ்தமனமாகி கிழக்கு உதயமாறாரு. சூரியனால் தான் அவர் வந்து அஸ்தமனம் அடைகிறாரு. சூரியனுக்கு முன்பின் 10 டிகிரிக்குள்ளே அவர் வரும்போது அஸ்தமனம் அடைவார். அந்த நிகழ்வு இப்போ நடந்திருக்கு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரனும் அஸ்தமன நிலையில தான் இருக்கிறாரு. சுக்கிரன் அஸ்தமனம் அடைஞ்சது ஓரளவு பரவாயில்ல. 2ஆம் இடத்துல சுக்கிரன் அஸ்தமனம் அடைஞ்சிருக்கிறாரு. அதுபோக ராசியில் வந்து சுக்கிரனும் செவ்வாயும் ராகுவும் இருக்கிறாங்க. புதன் இருக்கிறாரு. 7ஆம் தேதி வரைக்கும் புதன் இருக்கிறாரு, மே 7 வரைக்கும். அதுக்கு பின்னாடி புதன் 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். 2ஆம் இடத்துக்கு புதன் போகிறது ஒரு வகைக்கு நல்லதான். புதன் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை வந்து நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் ராசியில் வந்து செவ்வாய் ராகும் தனித்து இருக்குது, நல்ல அமைப்பு இல்லை, சரியா? ராசி கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாரோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க, தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மாதிரி விவசாயம் பண்ணுறவங்க, கால்நடை உற்பத்தியாளர்கள், கால்நடை வச்சுருக்கிறவங்க, தோட்டக்கலை வச்சுருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம், சரியா? கால்நடை வச்சு தோட்டம் பண்ணுறவங்க இவங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோல் செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 7, 8ஆம் இடத்தை பார்க்குறாரு ராசியிலிருந்து. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணத்தை தவிர்த்திடணும்.
கணவன் மனைவி விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இவ்வளோ நாள் புதன் பார்வை இருந்தது 7ஆம் இடத்துக்கு. கணவன் மனைவி உறவுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனைவி விட்டு பிரியறது, இல்லைன்னா மனைவி விஷயத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரியாமல் இருக்கிறது, இந்த அமைப்பெல்லாம் வரும். பொதுவாக குரு அஸ்தமனம் ஆயிட்டாலே அவர் என்ன பண்ணுவார்னா காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கசக்கும். மீனராசியில் காதல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்காது அடுத்து வருகின்ற ஒரு மாத காலங்கள். அதுபோல் திருமண வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் கொடுப்பார். குரு வந்து ஒரு வேலை ஒரு திருமணத்துக்குள்ள கிரகம். அதனால தான் வேலை நோக்கம் வரதாம்பாங்க. ஒருத்தங்களுக்கு திருமணம் அமைப்பு வருதுன்னா குருவுடைய பலம் இருக்கணும். குரு பலம் இருந்தால் தான் திருமண அமைப்பு சீக்கிரம் கூடி வரும். அந்த குரு இப்போ அஸ்தமனமாக இருக்கிறதுனால மீனராசிக்கு வந்து இப்போதைக்கு வந்து வரன் அமைவதில் சில தாமதம் இருக்கும், சில இழுபறி இருக்கும். ஆனால் ஜன ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லபடியாக இருந்து சுக்கிரன் வலுப்பட்டு இருந்தாருன்னா ஓரளவு திருமண அமைப்பு கூடும். இருந்தாலும் குரு வந்து தன் பங்குக்கு சில தடைகளை கொடுப்பாரு, சில இழுபறியை கொடுப்பாரு. இன்றைக்கி முடிய வேண்டிய காரியம் அடுத்த வாரம் முடியும், சரியா? அப்படி சில தாமதத்தை கொடுப்பார், காரிய தடையை காரிய தாமதத்தை கொடுப்பாரு. கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் மீனராசினியர்கள் கவனமாக இருக்கணுங்க. நீங்களும் தனிப்பட்ட முறையில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியாகவும் கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து புதுசாக முதலீடு பண்ணக்கூடாது. அப்படி முதலீடு பண்ணிங்கன்னா பின்னாடி சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா குரு வந்து அஸ்தமனம் அடைகிறது நல்ல அமைப்பு இல்லை 3ஆம் இடத்துல. அதுபோல் இளைய சகோதர விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பர்டிகுலராக தங்கச்சி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இளைய சகோதரி விஷயத்தில் சில செலவுகள், சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்தமன குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குற இடமும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, சரியா? அதனால் கணவன் மனைவி உறவு, தகப்பனார் விஷயத்துலையும் சரி, மூத்த சகோதர சகோதரி விஷயத்துலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி நேயர்களே, குரு வந்து அஸ்தமனம் அடைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்தில் இருக்கிறது வந்து சிறப்பாக பார்க்கப்படாது. கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனை இருக்கும். குடும்ப வலைகளில் சாதகமான சூழ்நிலை நீங்கள் பார்க்க முடியாது, சரியா? அதனால் நீங்கள் ஒரு பின்னடைவை தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் உறவுகளை பலமாக வச்சுக்கணும். கணவன் மனைவி உறவை வந்து பலமாக வச்சுக்கணும். இல்லைன்னா சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துக்கு போகிறவங்க மீனராசினியர்கள் உத்தியோகத்தில் சில சவால்கள் இருக்கும். கடினமான சவால்களால் நீங்கள் ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாக்குவீங்க. அதிருப்தி அதிகமாக இருக்கும். அதுபோல் தொழில் வியாபாரத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து மீனராசிக்கு வந்து லாபம் இருக்காது, சரியா? லாபம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து லாபத்தை வந்து ரொம்ப எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லபடியாக வராது. வளர்ச்சியும் கம்மியாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே இருக்காது. ஒரு பின்னடைவை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்ல விதமாக பார்க்க முடியாது. அது மாதிரி குடும்பத்தில் உறவு முறையிலும் ஈகோ இருக்கும். நான் பெரியவனா நீ பெரியவனான்னு ஈகோ இருக்கும். புரிதல் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே புரிதல் இல்லாமல் போயிடும். ஈகோ பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இப்படி தன்னை சுற்றி நெருக்கடி இருக்கிறதுனால சாப்பாடு விஷயத்தில் சில பிரச்சனை வரும். சாப்பாடு பண்ணுறதுல, சாப்பாடு சாப்பிட்றதுல, சாப்பிட்ற பொருள் சீரணமாகாமல் இருக்கிறது, செரிமான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக மீனராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டும்.
குரு பகவான் ராசிநாதன். மற்ற கிரகங்கள் நல்லா இல்லாமல் இருந்தால் கூட ராசிநாதன் நல்லா இருந்தாருன்னா எல்லா பலன்களையும் கொடுப்பாரு. ஆனால் மற்ற கிரகங்கள் நல்லா இருந்து ராசிநாதன் வந்து சரியில்லைன்னா அனைத்து பலன்களும் ஆய்வுக்குட்பட்டு தான் கிடைக்கும். சரியா? எல்லாத்தையுமே அவர் தான் செக் பண்ணி அனுப்புவார் உங்களுக்கு. அதனால தான் ஒவ்வொரு ராசிக்குமே ராசிநாதன் வந்து வலுப்பெற வேண்டும். ராசிநாதன் எப்போல்லாம் வலுப்பெறாரோ அப்போ வந்து மனதாலும் உடலாலும் நீங்கள் நல்ல நிலைமையில இருப்பீங்க. சரி நேயர்களே, இப்போ குரு வந்து அஸ்தமன நிலையில் தான் இருக்கிறாரு. இதுக்கு என்ன சார் பரிகாரம் தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா வழிபாடு தான். வாரந்தோறும் வியாழக்கிழமை குரு பகவானை கும்பிடுங்க, குரு உரையில் கும்பிடுங்க. காலையில் 6 to 7, இரவு 8 to 9 குரு உரையில் குரு பகவானை கும்பிடுங்க. இல்லைன்னா தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. இதில் சில நேரம் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, தட்சிணாமூர்த்தியும் குருவும் ஒன்றாங்க இருந்தாங்க. அது கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் எல்லோரும் வந்து குரு பகவான் படத்துக்கு போய் தட்சிணாமூர்த்தி படத்தை போடுறாங்க. ஏன்னா ரெண்டு வழிபாடும் ஒரே வழிபாடாக போச்சு. ஏன்னா குருநாளே தட்சிணாமூர்த்தியும் கும்பிடலாம். தட்சிணாமூர்த்திங்கிறது வந்து சிவன். அந்த வீடியோவில் ரெண்டு வார்த்தை சொல்கிறேன் நான். மீனராசி நேயர்களுக்காக சின்ன ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். தெரிந்தவர்களுக்கு நல்லது, தெரியாதவர்கள் தெரிஞ்சுக்கோங்க. தட்சிணாமூர்த்திங்கிறது சிவன். சிவன் வந்து தெற்கு பக்கமாக இருக்கிறாரு. கல்லால மரத்துக்கு அடியில் உட்காந்து சனாதன முனிவர்களுக்கு உபதேசம் பண்ணுறாரு. முகிலன் என்ற அரக்கனை காலில் போட்டு மிதிச்சிருக்கிறாரு. முகிலன் என்ற அரக்கனை என்ன? மனிதனுக்கு தேவையில்லாத பழக்க வழக்கத்துக்கு உடையவன் தான் அரக்கன். மனிதனுக்கு வந்து அரக்க குணம் இருக்குது. காமம், கோபம், அப்புறம் வந்து ஆசை, இன்னும் நிறையா இருக்குது. பஞ்சம பாதங்கள், இப்படியெல்லாம் மனிதனுக்கு வந்து நிறைய தேவையில்லாத கொடூர குணங்கள் இருக்குது. அந்த கொடூர குணங்களை மனிதன் வந்து அடக்கி ஆளணும். அந்த கொடூர குணங்களை மனிதன் வந்து கொல்லணும். அதனால தான் அந்த தட்சிணாமூர்த்தி வந்து அந்த முகிலன் என்ற அரக்கனை காலில் போட்டு மிதிச்சிருக்கிறாரு. அதை அடக்கிட்டு அவர் வந்து மௌன குருவாக உபதேசம் பண்ணிட்டு இருக்கிறாரு. தெற்கு பக்கம் நோக்கி உட்காந்துருக்கிறாரு. தெற்கு பக்கம் வந்து யமனின் திசை. அந்த பக்கம் நீங்கள் யாரும் போகாதீங்க அப்படின்னு. பொதுவாக எல்லோரும் வாழ்ந்துக்கிட்டு வடக்கு தான் போவாங்க. வடக்கு பக்கம் தான் ஒரு வலிமையான வளமான அமைப்பு. வடபுலம் தான் மனிதனை வாழ வைக்கும். அதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறதுமாங்க. பொதுவாக தெற்கு பக்கம் நோக்கி போகக்கூடாது, எந்த ஒரு காரியத்தையும் தெற்கு நோக்கி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுனால தான் தெற்கு பக்கம் நோக்கி அவர் உட்காந்துருக்கிறாரு. அவர் தட்சிணாமூர்த்தி. அவர் வந்து குருமூர்த்தி, குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கிறாரு. ஆனால் இந்த குரு யாருன்னு கேட்டோம்னா குரு பகவான். உங்கள் ராசிநாதன் வந்து நவக்கிரகங்களில் ஒரு பிளானட், வியாழ கிரகம். இவருக்கு வந்து குரு பட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. தேவர்களுக்கு குரு, தேவர்களும் இருக்கிறாங்க, அசுரர்களும் இருக்கிறாங்க, மனிதர்கள். ஸோ அந்த பூலோகத்தில் மூணு விதமாக பிரித்து அந்த காலத்தில் இருந்திருக்கிறாங்க. மனிதர்கள், அசுரர்கள், தேவர்கள். அதில் வந்து தேவர்களுக்கு வந்து குரு வந்து தேவகுரு. அந்த தேவகுருன்னு அவருக்கு ஒரு பட்டம் போட்டு அவர் உட்கார வச்சிருக்கிறாங்க. அந்த தேவகுருக்கும் குரு வந்து தான் தட்சிணாமூர்த்தி. அதனால் வந்து தேவகுரு பிரகஸ்பதியும் கும்பிடலாம், இல்லைன்னா அவருக்கும் அதிகாரியான முதலாளியான தட்சிணாமூர்த்தி கும்பிடலாம். அதாவது தட்சிணாமூர்த்தி வந்து முதலாளி, தேவகுரு பிரகஸ்பதி வந்து அதிகாரி. சரியா? அப்படி பிரிச்சுக்கோங்க நீங்கள். குரு பகவான் வந்து நவக்கிரக சன்னதியில் வடக்கு பக்கம் நோக்கி தான் இருப்பார். தெற்கு பக்கம் அவர் சம்மந்தமே கிடையாது. நவக்கிரக சன்னதியில் வடக்கு பக்கம் இருக்கிற ஒரு கிரகம் வந்து குரு பகவான் மட்டுமே. அவருக்கு வந்து நீங்கள் வழிபடலாம், வஸ்திரம் சாத்தலாம், முல்லை மலரால் அர்ச்சனை பண்ணலாம்.
சுண்டக்கடலை மாலை போடலாம். நல்லபடியாக நீங்கள் அவர் கும்பிடலாம். குரு பகவானை கும்பிடலாம். வியாழக்கிழமை கும்பிடுங்க. வளர்புறை வியாழக்கிழமை கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. அதுபோக வளர்புறை ஜென்ம நட்சத்திரம் வரும் உங்களுக்கு. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு குரு பகவானை கும்பிடுறது கூடுதல் சிறப்பு. பூரட்டாதியோ உத்திரட்டாதியோ ரேவதியோ அன்றைக்கி நட்சத்திரத்தன்னைக்கு குரு பகவானை கும்பிடுறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா உங்கள் ராசிநாதன் அல்லவா, அவர் அடுத்து ஜூன் 2 வரைக்கும் அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. அதனால் அவருடைய காரகத்துவமும் ஆதிபத்திய விஷயம் கெடும். 1ஆம் இடமும் 10ஆம் இடமும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நீங்கள் செய்கிற காரியங்கள் கொஞ்சம் தாமதமாகும். கோயில் குளத்துக்கு போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நினச்ச நேரத்துக்கு போக முடியாது. மனதில் ஒரு அழுத்தம் இருக்கும். யாரும் ஒத்து போக மாட்டாங்க. தொழிலில் சில பின்னடைவு சந்திக்கிற மாதிரி இருக்கும். தொழிலில் சில நெருக்கடிகள் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சந்தித்து தான் போகணும். அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். பிள்ளைகள் விஷயத்திலும் பிரச்சனை இருக்கும், புத்திர விஷயத்திலும் பிரச்சனை இருக்கும், பொருளாதார விஷயத்திலும் பிரச்சனை இருக்கும், பண நெருக்கடி இருக்கும், பண கஷ்டம் பணமாக தான் இருக்கும். சரியா நேர்களே? இருந்த போதிலும் 2ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்கிறதுனால பணத்தை சமாளிப்பீங்க. குரு கொஞ்சம் கொஞ்சம்னு இல்லை, நல்ல நிறையா தான் கெட்டு போயிருக்கிறார். கொஞ்சம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் வந்து 3ஆம் இடத்துல பகமை பெற்று அஸ்தமனம் அடைகிறது வந்து எப்போ இதுக்கு தான் இருக்கிறார், எப்போ அவரேஜான லெவலில் தான் கெட்டு போயிருக்கிறார். சரியா? ஒரு கிரகம் வந்து முதல் பார்க்கணும், அந்த கிரகம் எந்த நிலைமையில இருக்குன்னு பார்க்கணும். ஸ்தான பலத்தில் இருக்கிறா, சுப தொடர்பில் இருக்கா, அதோடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த கிரகம் எந்த அளவுக்கு பலன் அடைஞ்சிருக்கு, இல்லைன்னா பலவீனம் அடைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். அந்த கிரகம் வந்து எந்த ஒரு கிரகமும் பலம் எந்த அளவுக்கு அடைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். பலவீனம் அடைஞ்சிருச்சுன்னா அதோட இயல்பு நிலையை இழந்து நல்ல பலன்களை கொடுக்காது. இப்போ குரு வந்து நல்ல கிரகம், அவருக்கு வந்து கெட்ட பலன்கள் கொடுக்கவே மாட்டார், நல்ல பலன்களை தான் கொடுப்பார். அவர் சில நேரத்தில் ஏடகூடமாக 6 12 இருந்தாருன்னா விரயத்தை கொடுப்பார், 6ஆம் இடத்துல இருந்தால் நோயை கொடுப்பார் வழியே. மற்ற இடத்துல வந்து அவர் எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த ஆதிபத்திய விஷயத்தை வளர்ப்பார் வழியே கெடுக்க மாட்டார். அதனால் அவர் வந்து இப்போதைக்கு வந்து 3ஆம் இடத்துல வந்து அஸ்தமனமாகி கெட்டுப்போன நிலையில் இருக்கிறதுனால உங்களால் ஒரு சுறுசுறுப்பாக இருக்க முடியாது, ஒரு தைரியமாக இருக்க முடியாது, காரிய அனுகூலம் இருக்காது, காரிய தடைகள் இருக்கும். உடம்பு அந்த சகோதர விஷயத்தில் சில இளைய சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். இப்படிலாம் சில அசுப பலன்களை தான் கொடுப்பாரு. அதுக்காக தான் அந்த வழிபாடு பண்ண சொல்கிறேன். ஏற்கனவே மீனராசிக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். குருவுடைய திருத்தலங்கள்னு ஒரு 10-12 இடங்களை சொல்லியிருக்கிறேன். கடந்த வீடியோ போட்டிருக்கேன் நான். குரு ஜனன ஜாதகத்தில் தோஷம் இருக்கிறவங்க, அதுபோக குரு தசை நடக்கிறவங்க, குரு தசை உங்களுக்கு இப்போதைக்கு நடக்காது. இப்போ கோச்சாரத்தில் குரு சரியில்லாமல் இருக்கும்போது அந்த ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அந்த குரு ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது நன்மையை கொடுக்கும். இல்லைன்னா வீட்டு பக்கத்தில் இருக்க குரு சிவன் கோயிலுக்கு போங்க, குரு பகவானை கும்பிடுங்க, இல்லைன்னா தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. சரி நேயர்களே, மீனராசிக்கு அடுத்து வீடியோ போடுறேன். இப்போதைக்கு செவ்வாய் ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் ராசியில் இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. 7ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் குருஷியலாக தான் இருக்கும். 7ஆம் தேதிக்கு மேலே செவ்வாயும் ராகுவும் இருப்பாங்க. அதுபோக சந்திரனும் உங்கள் ராசிக்கு 5 குடைவனும் ராசிக்கு வந்து செவ்வாய் கூட சேர்றாரு. அது குருமங்கள யோகமாக இருந்தாலுமே கிரகணம் அடைவார் அவர் ராகு கூட சேர்ந்து. சரியா? நாளைக்கு வந்துடுவார். நாளைக்கு அம்மா நாளைக்கு வந்து 5ஆம் தேதி 5/5/2024 ராசிக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்துடுவார். ஒரு 3 நாளுக்கு உங்கள் ராசியில் இருப்பார். உத்திரட்டாதி ரேவதி அப்படின்னு இருப்பார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 5ஆம் தேதி 6ஆம் தேதி மே 5, 6 கொஞ்சம் கவனமாக இருங்க. நான் 4 வீடியோ ஒன்று போட்டுட்டு இருந்தேன். அந்த வீடியோ இப்போதைக்கு போட முடியாமல் இருக்குது. அதையும் நான் போடக்கூடிய சீக்கிரத்தில் போடுறேன். ஏன்னா நிறைய தரப்பட்ட டாபிக் இருக்குது. நிறைய விஷயங்களை மக்களுக்கு ஷேர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு ராசிக்குமே பத்த மாட்டேங்குது நமக்கு. ஒரு நாளைக்கு யூடியூப்பில் 3 நோட்டிஃபிகேஷன் தான் கொடுக்குறாங்க. 3 வீடியோ தான் போட முடியும்.
அதுக்கு மேலே போட முடியாது. அதனால தான் வந்து நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன், செலக்ட் பண்ணி போடுறேன். மீனராசிக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இப்போ துரிதமாக எடுத்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், வீடியோ அப்டேட் பண்ணுறேன். குரு அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு, கொஞ்சம் கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இருக்காதிங்க, பொறுமையாக கையாளுங்க. குடும்பத்தில் பெரியவங்க பேச்சை கேளுங்க. எது முக்கியமான காரணம்னா ஜனனஜாதத்தை செக் பண்ணிக்கோங்க, தசாபத்தியை செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்குது உங்களுக்கு நல்லது. சரியா நேர்களே? இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவெல்லாம் பாருங்கள், அதில் குருவை பற்றி நல்லா சொல்லியிருக்கிறேன். 2 வீடியோ போட்டிருக்கேன் நான். குரு பயிற்சிக்கும் போட்டிருக்கிறேன், குரு பரிகார தோசை நிவர்த்தின்னு ஒன்று போட்டிருக்கிறேன். அந்த 2 வீடியோலையும் நல்லா மீனராசிக்கு குரு பகவானுடைய சாதக பதங்களை சொல்லியிருக்கிறேன். அந்த லிங்கை வந்து அதில் அட்டாச் பண்ணுறேன். ஜனனஜாதகம் செக் பண்ணுறவங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். ஓகே, கவலைப்படாமல் இருங்க. இப்போதைக்கு வந்து மீனராசிக்கு கொஞ்சம் குருஷியலாக தான் இருக்குது. 12ஆம் இடத்துல வரைய சனி, ராசியில் செவ்வாய் ராகு, 2ஆம் இடத்துல சூரியன், இப்படி ஒரு காம்பினேஷனில் தான் இருக்குது. சூரியன் 3ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஓரளவு நிவர்த்தி ஆகும். வைகாசி மாதத்துக்கு பின்னாடி ஓரளவு உங்களுக்கு மாற்றம் இருக்கும். இன்றைக்கி சித்திரை 21, இன்னும் ஒரு 9 நாளைக்கு கொஞ்சம் குருஷியலாக இருக்கும். அதுக்கடுத்து சூரியன் 3ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஒரு மாற்றம் வரும். அவர் 3ஆம் இடத்துக்கு போய் ஓரளவு ஒரு உபசேன சாணத்தில் இருக்கிறதுனால ஓரளவு கொஞ்சம் மேலே வருவீங்க. அடுத்து சூரியன் போயிட்டாருன்னா புதனும் சுக்கிரனும் மட்டும் 2ஆம் இடத்துல இருப்பாங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 8ஆம் இடம் சம்மந்தப்படுறதுனால ஓரளவு எதிர்பாராத அதிர்ஷ்டம் நல்ல அமைப்பை கொடுப்பாரு. புதன் வந்து 8ஆம் இடத்தை பார்க்கறது நல்லதான். தேக ஆரோக்கிய பிரச்சனை, கையில் காசு பணம் எல்லாத்தையும் கொடுப்பாரு. ஓரளவு நல்ல நிலைமை கொண்டு வருவார். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து எவ்வளோ நாளைக்கு பொறுமையாக இருக்கணும்னா ஒரு 9 நாளைக்கு பொறுமையாக இருக்கணும். இன்றைக்கி சித்திரை 21, சித்திரை கடைசி வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். ஒரு 9 நாளைக்கு சித்திரை 30 வரைக்கும் கவனமாக இருக்கணும். வைகாசி 1ஆம் தேதி சூரியன் வந்து ரிஷபத்துக்கு போயிட்டாருன்னா மாற்றம் ஓரளவு ரிலாக்ஸ் ஆகும். இந்த 9 நாட்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். பார்த்துக்கோங்க. சரியா? செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்க. புதுசாக எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். ருட்டீனாக செய்கிறத செய்யுங்க. எந்த வேலை செஞ்சாலும் வீட்டில் பெரியவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. அம்மா அப்பா கிட்ட இல்லைன்னா பெரியவங்ககிட்ட ஆலோசனை பண்ணிக்கோங்க. வயதுக்கு ஏற்ற மாதிரியும் அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரியும் உங்கள் நடைமுறை வாழ்க்கையை கொண்டு போங்க. யதார்த்தமாக இருங்க. சொன்ன வழிபாடு பண்ணுங்கள். கூலாக இருங்க. ஏற்கனவே வெப்பநிலை அதிகமாக இருக்குது. அனல் காற்று வீசுது. கத்திரி வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இன்னிலிருந்து கத்திரி வெயில் ஆரம்பிக்குது. 4/5/2024 மே 28 வரைக்கும் கத்திரி வெயில். உடம்பை சுதாசனமாக வச்சுக்கோங்க. ஏற்கனவே செரிமான பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். ராசியில் செவ்வாய் ராகு இருக்கிறதுனால நான்வெஜ் ஐட்டங்களெல்லாம் பார்த்து சாப்பிடுங்க. உஷ்ணமான சாப்பாடை சாப்பிடாதீங்க. கார ஐட்டம், அமிலங்களை தவிர்த்துருங்க. அப்புறம் நிறையா சொல்லலாம். அது சொன்னோம்னா அது வந்து என்ன ஓவராக தெரியும். என்னடா இவன் எல்லாத்தையும் சொல்கிறானே நிறைய பேர் நினைப்பாங்க. நான் இன்றைக்கி நல்லது சொன்னோம்னா அது கேட்கறதுக்கு வந்து 100ல் ஒரு 10 பேருக்கு தான் அது மைண்டில் நிற்குது. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அது போடுறாங்க கமெண்ட்ஸில், நீ ரொம்ப பேசுகிற அப்படிங்கிறாங்க. நான் ரொம்ப பேசலை. சில நேரங்களில் நீங்கள் நல்லபடியாக சில பழக்க வழக்கங்களை கைவிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா மற்ற நேரம் மாதிரி இல்லை. இப்போ ராசிநாதன் கெட்டு போயிருக்கிறாரு, ராசிலே செவ்வாறாக சேர்ந்து இருக்குது, நல்ல அமைப்பு இல்லை. அதனால தான் சொல்கிறேன், சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க.
அமிலம் ஆல்கஹால் எடுக்கிறத தவிர்த்துருங்க. நான்வெஜ் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துருங்க. சரியா? அட்லீஸ்ட் 9ஆம் தேதி வரைக்கும் இன்னும் ஒரு 9 நாளுக்குனாச்சும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சூரியனும் 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் நான் ஒரு கால்குலேஷன் மட்டும் தான் சொல்கிறேன். சரியா? அதை நம்பினா நடராஜன், அவ்வளோதான். நம்புற அளவுக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும். வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். ஓகே நேயர்களே, மீனராசிக்கு வந்து தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.